என்னங்க இங்க சீக்கிரமா வாங்க. அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த வந்துட்டேன் ரம்யா.
ஐயோ இந்த மனுஷன் வேற இப்படிதான் யார்கிட்டனாலும் பேசிட்டு நின்னுக்கிட்டாங்க.
இந்த வந்துட்டேன்டி, சும்மா சும்மா புலம்பிட்டே இருப்பா.
அங்க யார்கிட்டங்க பேசிட்டு இருந்தீங்க?
ராமகிருஷ்ணா வந்திருந்தான், அவன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
என்ன சொன்னாங்க?
தம்பி ராமகிருஷ்ணாக்கு ரைஸ் மில்ல ரொம்ப வேலையாம், அதனால எங்களால வர முடியல, அதனால நீங்க வியூவர்ஸ் கிட்ட பேசிருங்க அப்படின்னு சொன்னான்.
என்னங்க வியூவர்ஸ் கிட்ட பேச சொன்னாங்க?
சொல்றேன் ரம்யா, நேற்று ராமகிருஷ்ணாவும் கையிலும் வந்து எங்க ஸ்டோரியும் ஜோடியும் பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். அதான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்களாம். அதான் அவங்க ரெண்டு பேரும் கமெண்ட் பார்த்தாங்களாம். இப்போ அவங்களுக்கு வந்து சொல்ல டைம் இல்லைன்னு நம்மள கமெண்ட் படிச்சு நன்றி சொல்ல சொன்னாங்க அவங்க சார்புல.
ஓ அப்படியா? அவங்க ரெண்டு பேரும் யாருக்கு தாங்க பிடிக்காது? அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சோ அப்போ இருந்து நல்ல வரவேற்பு. அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ராமகிருஷ்ணாவையும் கையிலையும் யாருக்கு தான் பிடிக்காது?
சரி வாங்க, நேரம் ஆகுது, நம்ம நன்றி சொல்லிட்டு போவோம். அவங்க வீடியோ பார்க்கணும்ல, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாங்க?
அதுவும் சரிதான் ரம்யா.
சொல்லட்டா?
ஆ சொல்லு சொல்லு.
எல்லாருமே ஜோடி சூப்பர்னு தாங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
யாரெல்லாம் ரம்யா பேர சொல்லு.
ஆ சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து அன்னம் சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரேணுகா சிஸ்டர், அதுக்கப்புறம் சத்யகலா முருகன் சிஸ்டர், அப்புறம் ஒரு கமெண்ட் வந்திருக்கு முபாரக் அப்படிங்கிற பேர்ல. சாரி வியூவர்ஸ், சிஸ்டரா பிரதரான்னு தெரியல, நான் தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணான்னா என்ன மன்னிச்சிருங்க. அடுத்தது ஆனந்தி சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தென்காசியிலேருந்து லட்சுமி சிஸ்டர், அப்புறம் சங்கீதா சிஸ்டர், அதுக்கப்புறம் Arunachalam brother, Deepa sister, Ruvai sister, அப்புறம் Vasanth brother, Kokila sister, Sarojini sister, Rajalakshmi sister, Valli sister, Hema sister, Bhagya sister, Aishwarya sister, Fathima sister, Bhavani sister, Jayamani sister, Parimala Devi sister, தர்மபுரியிலிருந்து Udaya sister, Padmavathi sister, Shanthi sister, சவுதியிலிருந்து நாச்சியா சிஸ்டர், புஷ்பராணி சிஸ்டர், யூஎஸ்ஏல இருந்து நிர்மலா தேவி சிஸ்டர், சிங்கப்பூர்ல இருந்து Nalaya sister, Palaniswami brother, Hema Seenu sister, Nithyavathi sister, Arun brother, Kaliammal sister, Suganthi sister, Samikannu brother, Vijayalakshmi sister, கடைசியா செலவு புஷ்பம் சிஸ்டர் கமெண்ட் அடிச்சிருக்காங்க.
மூச்சு வாங்கிக்கோ ரம்யா.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல இவ்வளவு நேரம் ரீட் பண்ணிருக்கே, அதுக்கு தான் சொல்றேன்.
நிறைய பேரோட பேர் வாசிக்க முடியலங்க என்னால. பேர் தெளிவா இல்ல, அதனால நிறைய பேரை நான் விட்டுருக்கேன். Sorry viewers.
ஆமா வியூவர்ஸ், பேரெல்லாம் கொஞ்சம் தெளிவா மென்ஷன் பண்ணுங்க, அப்பதானே நாங்க படிச்சு சொல்றதுக்கு நல்லா இருக்கும்.
கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி வியூவர்ஸ். நீங்களாம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே போல எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். சரி போவோங்க.
என்ன ஒன்னே ஒண்ணு சொல்லாம போற?
எனக்கு சொல்லணும்?
அவங்கெல்லாம் அவங்க ஜோடியை பத்தி சொன்னாங்க, கமெண்ட்டும் பண்ணாங்க. நம்ம ஜோடியை பத்தி கேட்கணும்ல.
ஆமாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஜோடி பிடிச்ச மாதிரி எங்களையும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். எங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு நாங்க பாக்குறோம்.
மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க.
ஆமா வியூவர்ஸ், வாங்க இன்னைக்கு எபிசோடுக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்டதுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்னம்மா வேலை கிளம்பியாச்சா? ஆமாத்தே. கிழவி எங்கத்த? ஏமா அவளை தேடுதே?
நேரத்தெல்லாம் காலையில எழுந்துச்சு உட்காந்துருந்தாலே அதான் இன்னைக்கு காணுமேன்னு தேடுதேன். என்னன்னு தெரியலையேம்மா, நீ வெளியே வரலையே. ஓஹோ, இன்னைக்கு என்ன திடீர்னு எங்க அம்மையை தேடுதா? இவ ஏதாவது வம்பு பண்ணிருப்பா, அதனால தான் தேடுதா. என்ன வம்பு பண்ணாலும் தெரியலையே. ஏய் கிழவி, உள்ளேயா இருக்க? உள்ள வரமாட்டேன்னு பாத்தியோ? இன்னும் வாரேன் உள்ள.
நான் தான் கதவை பூட்டியிருக்கனே, எப்படி வருவே?
ஏ கிழவி, கதவையா பூட்டிட்டு உள்ள உட்காந்துருக்க? திருடி. அம்மா கையில வண்டி சத்தம் கேட்கு பாரு, சக்தி வந்துட்டா. அந்த வரேன் அத்தை. ஏ கிழவி, உன்னைய நான் வந்து வச்சுக்கிறேன். கதவையா பூட்டிக்கிட்டு இருக்க? நாங்க வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு வழி பண்றேன். நான் போயிட்டு வரேன் அத்தை. ஆ சரிம்மா, போயிட்டு வா.
அப்பாடா போயிட்டா. எம்மாடி இவ என்ன வரத்து வாரா? என் முடிய வெட்டாம விட மாட்டா போலே. நான் என்ன செய்யட்டும்?
என்னம்மா இப்போதான் எந்திரிச்சியா?
ஆமா, இப்பதான் எஞ்சி வாரேன்.
அது எப்படி கரெக்டா என் மருமக போவையும் வரேன்?
முன்னாடி வந்தாலும் ஏன் வந்தேன்னு கேட்க, இப்பவே என்ன எஞ்சிட்டியாங்க, என்ன வந்துட்ட அப்படின்னு நீ 1000 கேள்வி கேட்க, அதனாலதான் இருந்தேன்.
சரிம்மா. ஆமா, என் மருமக காலையில உன்னை தேடி கிளஞ்சாலம்மா, ஏமா தேடினா? நீ எதுவும் அவகிட்ட வம்பு பண்ணியா?
நான் என்னடி வம்பு பண்ணேன்? அவ தான் என்னை வம்பு கழுத்துட்டாலே தான். அவ மட்டுமா வம்பு கழுக்கா? உன் மவனும் தான் சேர்ந்து வம்பு கழுக்கானே. அவன் பெரிய மனுஷன் நினைக்கானா, பாட்டின்னு நினைக்கானா? அவ கூட சேர்ந்துட்டு அவனுங்களா சேர்ந்து என்னை பேசுதான்.
சும்மா ஏமா அவிய ரெண்டு பேரும் பேச போறாவ? நீ ஏதாவது வம்பு இழுத்துருப்ப.
நீ என்ன பேசல நல்லா அவியில மாதிரியே நீயும் பேசிய. வேற வாங்கிட்ட சொல்லி எதுக்கு?
ஏன்ட்ட நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அதான் எனக்கு எல்லாம் தெரியுமே.
என்ன தெரியும்?
உன் முடிய வெட்டி விடுவான்னு சொன்னா அதனால தானே பயந்து உள்ள இருந்தேன். நானும் என் புருஷன் உள்ள இருந்து கேட்டுட்டு தானே இருந்தோம்.
எல்லாம் தெரிஞ்சுமா என்கிட்ட கேட்ட?
உன் வாயிலிருந்து என்ன வருதுன்னு பக்கம் தான் கேட்டேன்.
உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லியே, உன் பிள்ளைய ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசாவ வந்து என்னன்னு கேட்டியா நீ? அம்மா என்னன்னு போட்டு இருந்தானே நீ நினச்சிக்கிட்டு இருந்தத.
என்னம்மா பேசுத? அது ரெண்டு சின்ன பிள்ளைகளுமா, உன்கிட்ட விளையாடாம வேற யார்ட்டமா விளையாடுவாவ?
அவ ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையா, ஏன் முடி வெட்டி போடுவாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி வெளியே கொண்டு போட்டுருவாங்க. அவ நீ சின்ன பிள்ளையலாம், அதான் நீ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரசிச்சியோட கேட்டுக்கிட்டு.
ஆமாம்மா, அவரெல்லாம் ரொம்ப சிரிச்சிட்டாரு.
நல்ல குடும்பம்.
ஆமாம்மா,
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைங்க இன்னும் 10 மாசத்துல பிள்ளைய பத்து கொண்டு தருவா. நீ சின்ன பிள்ளைங்க, அவ என்ன சின்ன பிள்ளையா இல்ல அவன் சின்ன பிள்ளையா?
அப்படி நடந்தா சந்தோஷம் தானம்மா?
அதுக்கு அவ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். இரண்டு பேரும் இங்க தான் சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்காவ. என்கிட்ட தானே ரெண்டு பேரும் விளையாடுதாவ, அவிய ரெண்டு பேரும் விளையாடணும்ல.
நீ போய் பாத்தியாங்க, சும்மா என்னத்தையாவது பேசாதம்மா.
ஏ வள்ளியம்மா, அவிய ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்தா நான் கண்டுபிடிக்க மாட்டானா? அவிய எப்படி இருக்காவன்னுட்டு எனக்கு தெரியும்டி. அவிய நடிக்க தான் செய்தாவ, அவிய நடிக்காவன்னு உங்களுக்கும் தெரியும். நீங்களும் அதை கேட்டுக்கிட்டு பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிய, அதுவும் எனக்கு தெரியும்.
ஆமா, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடும் போந்தால.
நான் சொன்ன உடனே எஞ்சி போறல, நான் வேற எதுவும் கேட்டுருவோம்னு நீ படபடன்னு எஞ்சி போற. எனக்கு தெரியாதாங்க.
வேலை கிடக்குமா, அதான் போறேன். உனக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு என்ன கஷ்டமா?
கஷ்டம் இல்லைன்னா ஏன் போற? வேற வேலை பாரு, இப்போ உட்காரு.
அப்படிலாம் செய்ய முடியாதுமா, எனக்கு அந்தந்த நேரத்தில் வேலையை முடிச்சிடணும்.
என்னடி நழுவி போற?
நீ எப்படி வேணாலும் நினச்சிக்க, நான் நழுவியெல்லாம் போல. எனக்கு வேலை கிடக்குது, நான் போறேன். சரிம்மா, நவுண்டு போ.
என்ன போ.
இப்படி நான் சொன்னது நவுண்டு போனியே, நேற்று அந்த பிள்ளை சொன்னது நவுண்டு போயிருக்க வேண்டியதானே? நீ போகாம இருந்ததுனால தானே ரெண்டு பேரும் தூக்கி கொண்டு வெளியே போட்டுருவேன்னு சொன்னாவே.
ஏன் அந்த வழியை சுத்தி போக கூடாதோ? நான் இருக்கிறத நவுட்டி நீ நவுட்டிட்டு தான் போவாளோ? சின்ன பிள்ளைய தானே, கொஞ்சம் சுத்தி போன என்ன?
நானும் தான் உன்னோட வயசு கம்மி, எனக்காக நவுண்டு போறல, நீயும் வம்பு பண்ணணும்னே உட்காந்துருந்துருப்ப.
நான் ஏன் அவட்ட வம்பு பண்ண போறேன்? வேற அவிய ரெண்டு பேரும் சுத்தி தானே போனாவ.
சும்மா போய் சொல்லாதம்மா, நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோமே. உன்னை தூக்கி கொண்டு வெளியே போட்டுருவோன்னு சொன்னதுக்கப்புறம் தானே நீ எந்திரிச்சே.
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தியா? பார்த்துக்கிட்டு இருந்தா அம்மையை வந்து காப்பாத்திருக்கா அவியகிட்ட இருந்து.
நான் வரணும்னு தான் இருந்தேன், அவர் தான் நீ போக வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ஏன்?
அவிய ரெண்டு பேரும் அவிய பாட்டிக்கிட்ட விளையாட சொன்னு என்னை போக வேண்டான்ட்டாரு. அதாம்மா நான் வரல.
இல்லைன்னா நீ வந்து கிழிச்சிருப்ப.
உதவி செய்ய வரணும்னு நினைச்சாலும் இப்படி பேசிடுறத, வேற எப்படி நான் உனக்கு உதவி செய்வேன்? இல்லை இனிமே நீ உதவின்னு கேட்டாலும் நான் செய்வேனா?
செய்ய வேண்டாமா? நீ உதவியே செய்ய வேண்டாம். நீ நேற்று செஞ்ச போர் அந்த உதவியே ரொம்ப.
நன்றிம்மா, என்னைய விடுமா நான் போட்டும்.
போ அம்மா, நான் ஒன்றும் பிடிச்சிக்கிட்டு இருக்கல, போ.
என்னங்க நீங்க ரொம்ப அழகா வண்டி ஓட்டுறீங்களே.
இன்னைக்கு தான் உனக்கு தெரிஞ்சதா ரம்யா? இவ்வளவு நாள் வண்டி ஓட்டுறேன், ஒரு நாள் கூட சொல்லல. இன்னைக்கு சொல்றேன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு போலயே.
அப்படிலாம் இல்லைங்க.
ரம்யா, எனக்கு தெரியும் உன்னைய பத்தி. ஏதோ காரணத்தோட தானே பாராட்டுது.
அப்படிலாம் இல்லைங்க.
வேப்பங்குளத்துக்கு போகணும்னு தானே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
என்னங்க எப்படிங்க?
நான் உன் புருஷன் ரம்யா, எனக்கு தெரியாதா நீ எதுக்காக பாராட்டுதுன்னு?
ஆமாங்க, கூட்டிட்டு போங்கங்க. இப்படியே போயிருமா?
இப்போதாண்டி டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்க, வீட்டுக்கு கூட போகாம அங்க போகணுங்கிற.
அதுவும் நம்ம வீடு தானேங்க.
ஆமா ரம்யா.
தங்கச்சி வீட்டில் இருப்பா.
யாரு உன் தங்கச்சி தானே? அவ எங்க வீட்டுல இருப்பா. நேத்தே காலேஜ் ஃபர்ஸ்ட் டேன்னு கூட பார்க்காம பங்கடிக்க சொல்லியிருக்கான். இன்னைக்கு பங்கடிக்க சொல்லியிருக்க மாட்டானே என்ன?
இன்னைக்கு காலேஜ் போயிருப்பாங்க.
எனக்கு நம்பிக்கை இல்லை ரம்யா. என் தம்பியை பத்தி எனக்கு தெரியும்.
தம்பி அப்படிலாம் சாதாரணமாக நினைக்காதீங்க. படிப்பு விஷயத்துலலாம் அதெல்லாம் கரெக்டாக இருப்பாருங்க. நேற்று ஃபர்ஸ்ட் டே இன்ட்ரோடக்ஷன் தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு வெளியே கூட்டிட்டு போயிருப்பாங்க.
ஆனாலும் ரம்யா, உன்கிட்ட உன் குழந்தைனை பத்தியும் பேச முடியல, உன் தங்கச்சி பத்தியும் பேச முடியல. ரெண்டு பேருக்கும் சப்போர்ட்டா வந்து நிக்கியே.
உண்மையை சொல்றேங்க, நீங்க வேற.
ரம்யா, வினோத்துக்கு முன்னாடி ஆள் இல்லை, நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் சப்போர்ட்டுக்கு இருந்தோம். ஆனா இப்போ நம்ம அப்பா வரைக்கும் கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. பிறகு எப்படி சின்ன தம்பியை கையில பிடிக்க முடியும்? அதான் ரெக்க கட்டி பறக்காரு. பைக்ல பின்னாடி திவ்யாவை உட்கார வச்சுட்டு என் தேவதையை கூட்டிட்டு சுத்துறேன்னு அவன் ஆளைதான். அவனை யார் கேட்க போறா?
ஆமாங்க,
தேர்ட் இயர் அவளை ஒழுங்கா படிக்க விட போறானோ என்னமோ.
அதெல்லாம் படிச்சிருவாங்க. அவ புத்திசாலி தானே. போதாதுக்கு படிக்கிற பிள்ளையும் கூட. பிறகு என்ன?
நீ தான் உன் தங்கச்சியை வச்சுக்கணும். அவளும் படிக்கிற மாதிரி தெரியல, வினோத்தும் அவளை படிக்க விடுற மாதிரி தெரியல. இதுல அவன் அன்னைக்கு திவ்யா வீட்டுக்கு வந்து அந்த மாமா கிட்ட என்னெல்லாம் சொன்னான். நேரடியா அவங்க கிட்டயே திவ்யாவை எனக்கு கட்டி வைங்கன்னு கேட்டான். அந்த மாமாவும் சிம்பிளா ஒரு பதில் சொன்னாங்க. மாட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாமா அப்படி பதில் சொன்னதும் அவருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு பாயிண்ட்டை தூக்கி போட்டான், திவ்யாவை படிக்க வைக்கணும்னு.
அவர் என்ன படிக்க வைக்க வாங்க கேட்டாரு. படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் டைம் கேட்டிருக்காரு. அதுக்குள்ள அப்பா மனசு மாறிடும்னு அப்படி ஒரு கல் எறிஞ்சிட்டு வந்திருக்காரு.
ஆமா ரம்யா, ஆனாலும் என் தம்பிக்கு எவ்வளவு தைரியம் பத்தியா? நான் எவ்வளவு சாந்தமான குணம், ஆனா என் தம்பியை பத்தியா எனக்கு நேர் ஆப்போசிட். நான் இன்ட்ரோவர்ட், அவன் எக்ஸ்ட்ரோவர்ட்.
நம்ம காலேஜ் படிக்கும்போது நான் 2 வருஷம் அவன் பின்னாடியே சுத்தினேன். அதுக்கப்புறம் தான் நீ ஏன் எனக்கு ஓகே சொன்ன. ஆனா அவனை பத்தியா 2 மாசம் தான் அவன் பின்னாடி சுத்தினான். அதுக்குள்ள பொண்ணை தட்டி தூக்கிட்டானே. என் தம்பி திறமைசாலி தானே.
ஆமாங்க.
என் தம்பியை யாருக்கு தான் பிடிக்காது?
சரிதாங்க, நம்ம தம்பி வசதி தான். எல்லாம் நல்லா இருக்குங்க எப்பவும் பார்க்க. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், அத்தையை தான் நம்ம எப்படி சமாளிக்க போறோமோ வீட்டில்.
ஆமா ரம்யா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயங்க?
நேற்று வினோத் கூட திவ்யாவும் வந்திருக்காளேன்னு வினோத் நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம போயிட்டான்.
என்ன விஷயங்க?
ஹாஸ்பிட்டல்ல அம்மா சண்டை போட்டு போனாங்கன்னு சொன்னோம்ல, அன்னைக்கு நைட்டு வீட்டுல பிரளயமே நடந்துட்டான்.
ஆமா. என்னங்க சொல்றீங்க?
ஆமாடி, அப்பா ஆஃபீஸ்ல இருந்து அப்பதான் வந்திருக்காங்க வீட்டுக்கு. இவனும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்பதான் வீட்டுக்கு போயிருக்கான். 2 பேரையும் அம்மா வச்சு செஞ்சுட்டாங்களாம். அதான் நேற்று திவ்யா இருக்காளேன்னு அவன் முன்னாடி வச்சு சொல்லல. அப்புறம் நைட்டு கால் பண்ணான். அப்போ தான் எல்லாத்தையும் சொன்னான்.
என்ன சொன்னாங்களாம்?
அவங்க என்ன பழைய பஞ்சாங்கம் தான் பாடியிருப்பாங்க.
திவ்யா விஷயமா?
ஆமா ரம்யா. அப்புறம் ரம்யா, இந்த பார்வதி கிளவி இருக்காளே, அவ கூட அம்மா என்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஆமா.
அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
நம்ம எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்?
இல்லடி, அவளை சும்மா விட முடியாது. ஏன்னா அவள் நம்ம குடும்பத்தை கருவறுப்பேன்னு சொன்னான். அவளை அப்படியே விட முடியாது. எதுக்குன்னு கேட்டால் அம்மா உண்மையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க. அதான் அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும்.
அவ இப்போ எங்கெங்க இருப்பா?
அவளை தான் ஊருக்கு அனுப்பியாச்சு.
அப்போ நம்ம ஊருக்கு தாங்க போய் விசாரிக்கணும்.
சரி ரம்யா.
என்னங்க?
ஆ சொல்லுடி.
அந்த பார்வதியோட ஊருக்கு போனா அவ மேல கோவத்துல கையையே வச்சிட மாட்டீங்களா?
ஏ என்னடி பேசுற? அந்த கிழவிக்கு புருஷன்லாம் இருக்காராண்டி. அவ மேல தப்பு இல்லைன்னா நம்ம ஏன் கை வைக்க போறோம்? ஆனா என்ன, இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே அவ தான். கோவமா தான் இருக்கு. என்ன பண்ண, நமக்கு விவரம் தெரியணுமே அவ எதுக்காக அப்படி பண்றான்னு. அதை மட்டும் தான் அவகிட்ட கேட்க போறோம்.
சரிங்க.
அது ஒரு நாளைக்கு போவோண்டி. நீ கூட இருந்தா எனக்கு தைரியமா இருக்கும்ல. அதான் ரம்யா உன்கிட்ட கேட்கறேன்.
சரிங்க, நம்ம போலாம். என்னங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு.
என்ன ஆசை? தேன் மிட்டாய் தானே வாங்கிட்டு வரேன்.
அது இல்லைங்க, நான் கார் ஓட்டட்டுமா?
பிறகு எது நீயா?
ஆமாங்க, ஆசையா இருக்கு.
இன்னைக்கு தான் நீ டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்க. இனி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துலன்னு முடிவு பண்ணிட்டியா?
என்னங்க நீங்க எப்படி பேசுறீங்க? என்னை டிமோட்டிவேட் பண்ணாதீங்கங்க. நீங்க தான் பக்கத்துல இருக்கீங்களே, வேற என்ன? நான் நல்ல வண்டி ஓட்டிடுவேங்க. ஒரு தடவை என்னைய நம்பி கொடுங்க.
எதை, ஸ்டேரிங்கையா?
இல்லைங்க, வண்டியை தான்.
சரிடி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். அதுக்கு நீ பதில் சொன்னா நான் வண்டியை கொடுக்குறேன். ஓகேவா?
ஆ ஓகேங்க, கேளுங்க.
நீ வண்டி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்க. அப்போ ஏத்தாப்புல ஒரு தாத்தா கம்பு ஊனிக்கிட்டு அவரோட பேரனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வராரு. அப்போ அவங்க திடீர்னு எதுக்கு வந்துருந்தாங்க. அப்போ நீ முதல்ல எதை அடிப்ப? யோசி யோசி, நல்லா யோசிச்சு பதில் சொல்லு.
ஆ ஆன்சர் தெரிஞ்சிட்டு
ஆன்சர் தெரிஞ்சுட்டா? என் பொண்டாட்டி புத்திசாலியாச்சே.
சொல்ல வாங்க.
ஆ சொல்லு சொல்லு.
சொல்லிடுறவா?
ஏ சொல்லுடி.
சரிங்க சொல்றேன். தாத்தாவை தாங்க அடிச்சு தூக்குவேன்.
எனக்காச்சு உங்களுக்கு?
ஏன்டி அவரை அடிச்சு தூக்குவாங்க?
அந்த தாத்தாக்கு ஏற்கனவே வயசாயிட்டு. அந்த சின்ன பையன் இன்னும் உலகமே பார்க்கல, அவன் ஒண்ணுமே அனுபவிச்சிருக்க மாட்டான்.
அதுக்காக தாத்தாவை தூக்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாங்க, அவர் இனிமே இருந்து என்ன பண்ண போறாரு?
சூப்பர் ரம்யா, என் பொண்டாட்டி புத்திசாலின்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு புத்திசாலியா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி.
தேங்க்ஸுங்க.
ஏ பைத்தியம், உனக்கு அந்த தாத்தா மேல என்னடி கொலவெறி?
ஏங்க அப்போ அந்த பையனை தான் அடிச்சிருக்கணுமோ?
ரம்யா, வண்டி ஓட்டுறங்கிட்டேன்னு ஏதாவது கேட்ட?
ஏங்க கோவப்படுறீங்க? அப்போ நான் சொன்ன ஆன்சர் தப்பா?
ஃபர்ஸ்ட் பிரேக் அடிக்கணும். தாத்தா அடிச்சு தூக்குவாளாம். ஆன்சர் தப்புன்னு சொன்ன உடனே அந்த பையன் அடிச்சு தூக்கணுமான்னு கேட்கறேன்.
ஏங்க கோவப்படுறீங்க? நான் என்ன வண்டி ஓட்டி பழக்கமாங்க?
ஸ்கூட்டி ஓட்டி பழக்கம் தானே உனக்கு?
ஆமா.
ஏத்தாப்புல ஆள் வந்தா என்ன செய்வே?
பிரேக் அடிப்பேன்.
பிறகு அவளை சின்ன வண்டிக்கே பிரேக் இருக்கும்போது காருக்கு பிரேக் இருக்காது?
ஞாபகம் இல்லைங்க.
நீ கொஸ்டினை ஒழுங்கா கவனிச்சாதானே ஞாபகம் இருக்கும். நான் யார் அடிக்கணும்னு கேட்டேன், எதை அடிப்பேன்னு தானே கேட்டேன். சரிடி அழுதுறாத, வீடு வந்துட்டு இறங்கு. ஐயோ, நம்ம இறங்குனா அம்மனி கோவப்படுதாங்க.
ரூமுக்கு வாங்க, உங்களை வச்சுக்கிறேன்.
ரம்யா ரெடியா?
ஆ, இந்த வந்துட்டேங்க. 2 மினிட்ஸ்.
2 மினிட்ஸ்ன்னு சொல்றேன்னு எத்தனை மணி நேரம் ஆக்க போறாளோ தெரியலையே.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அடேங்கப்பா, என் பொண்டாட்டியா இது?
ஆமாங்க.
போலாமா?
போலாங்க. அத்தை நாங்கள் போயிட்டு வரோம். எங்க போறிய?
போகும்போதே எங்க போறியேன்னு கேட்கியே.
அப்போ வந்ததுக்கு அப்புறமா கேட்க முடியும்? இங்க நான் ஒருத்தி இருக்கேன், எங்க போறியேன்னு சொல்லாம கிளம்பிக்கிட்டு போயிட்டு வரேன் நான் சொல்லுதியே.
நாங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம், அது எதுக்கு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு?
நான் என்ன இங்க சத்திரமா கட்டி போட்டிருக்கேன் உங்க இஷ்டத்துக்கு வாரதுக்கும் போறதுக்கும்? இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தியே, அதுக்கு முன்னே எங்க கிளம்பியே?
நான் தான் சொன்னோம்ல ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம்னு.
அதான் எங்க?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
இப்போதான் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்கு, அதெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, பேசாம உள்ள போங்க. அதெல்லாம் ரொம்ப அலையக்கூடாது, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிரும்.
பிள்ளைகளுக்கு ஏதோ ஆயிரும்னு நினைச்சா நீங்க அன்னைக்கு ஜூஸ் கொடுத்தியே, அவளுக்கு பிடிக்காத பால் கொண்டு வந்து கொடுத்தியே, அவளுக்கு பிடிக்காததான் நீங்க செஞ்சியே, அப்போ அந்த பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிருமேனு உங்களுக்கு தோணல. இப்போ நாங்க வெளியே போறோம், பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிரும்னு அக்கறைப்படுத்த மாதிரி நடிக்கியே.
நானா நடிக்கேன்?
சும்மா எதுவும் பேசாதீங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தெரியும்?
அதெல்லாம் உங்களை பத்தி வினோத் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்பா கிட்டையும் வினோத் கிட்டையும் சண்டை தானே போட்டீங்க.
அதானே உன் தம்பி தானே, எல்லாத்தையும் நான் புட்டு புட்டு வச்சிருவானே.
ஆமா, என் தம்பி என்கிட்ட தான் சொல்லுவான். நீ வாராமியா, நம்ம போலாம்.
நான் இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன், போவோங்க. அதெல்லாம் போகக்கூடாது.
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
என் பேர பிள்ளையில பெற்று தந்துட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க, நான் கேட்க மாட்டேன்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா ரம்யா வயித்துல வளர்ந்த பிள்ளைகளுக்காக தான் எங்களை வச்சிருக்கீங்க இந்த வீட்டுல.
ஆமா, என் குடும்ப வாரிசு, அதை நினைச்சு தான் நான் வச்சிருக்கேன்.
இல்லாட்டா?
இல்லாட்டி வீட்டில் வச்சிருக்க மாட்டேன்.
ஓ அப்படியா, நல்லா பேசுறீங்க. நீ வாரம்யா, நம்ம போவோம். அவங்க என்னமோ சொல்லிட்டு கிடக்காங்க.
இல்லைங்க வேண்டாம்.
ஏன்டி அப்படி சொல்ற?
இல்லைங்க இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு போவோம்.
அவங்க சொல்றாங்கன்னு அப்படி பேசுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வாங்க நம்ம ரூமுக்குள்ளே போவோம்.
ரம்யா நில்லு, என் பேச்ச கேளு.
வேண்டாங்க.
இப்போ திருப்தியா உங்களுக்கு?
ஆமா திருப்தி தான்.
அவ புள்ள தச்சியா இருக்கா, அவ ஆசைப்பட்டது கூட செய்ய விட மாட்டேங்க.
எனக்கு எல்லாம் தெரியும், போடா.
நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க.
அதான் சொல்லிட்டல போ.
சை.
அவ வீட்டுக்கு போகணுன்னு தானே இந்த அலைச்சல அலைதாவ. என்ன என்ன ஏதுன்னு விசாரிக்கணுமா, அவ குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? ஆர்வத்தை பாரு இவியலுக்கு. விடுவனா நான்? இப்போ வந்து நின்றுக்கிட்டு இவ அனாதை இல்லை, இவளுக்கு பெரிய குடும்பம் இருக்குன்னு சொல்லுதா. அவ அப்படி சொன்னா நான் நம்பிடுவானோ? இவ அனாதை அனாதா தான். எந்த பைத்தியக்காரனும் நம்புவானுவன். நான் நம்புவானா? நான் வேதநாயகி, என்னை யாராலையும் ஏமாற்ற முடியாது. எனக்கா திவ்யா காலேஜுக்கு போறாளா?
ஆமாட்டி, காலேஜுக்கு போறா, நேத்தையில இருந்தா போறா.
சரிக்கா.
அண்ணி
வானாத்து வா பெரிய பொண்ணு.
ஆமாக்கா.
என்னட்டி இன்னைக்கு வேலைக்கு போலையா?
போயிட்டு வந்துட்டேங்க்கா.
போயிட்டு வந்துட்டியா? அதுக்குள்ளயா? நீ தம்பி வர நேரத்துக்கு தானே வருவே.
ஆமாக்கா, அப்படிதான் வருவேன். ஆனால் இன்னைக்கு மண்டை கணக்கு தானே வந்துட்டேன்.
வேற என்ன இப்போ மண்டகணம் எப்படி இருக்கு?
நாத்துக்கிட்ட பேசணும்லக்கா, மண்டகணம்லாம் பறந்து போச்சு.
நல்ல நாத்து, நல்ல அண்ணி. கண்ணு வைக்காதீங்க அண்ணி. சரிம்மா, உங்களை நாங்க கண்ணு வைக்கல.
வாங்க வந்து உட்காருங்க. ஏன் நின்றுட்டே இருக்கியே? சேர் எடுத்து போடட்டுமா பெரிய பொண்ணு?
இல்லைக்கா வேண்டாம், இருக்கட்டும்.
அண்ணி, ரம்யா டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்களா? நீங்க கேட்டீங்களா? ஆமா நாத்து, இன்னைக்கு நேரத்தோடய வந்துட்டாவலாம். பிள்ளை இங்க வரணும்னு இருந்திருக்கா. ஆ கிளம்பிடலாம் செஞ்சுட்டாவலாம் பாத்துக்க. ஆ அவ மாமியாரு அதான் அந்த அடங்கப்படாரி பிள்ளையில வரவிட மாட்டேன்ட்டாலாம் பாத்துக்க.
ஏனா
இப்போதான் ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கியே, உடனே வெளியே எங்கேயும் போவாதியே, பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிரும்னு சொல்லிட்டாலும். பிள்ளைகள் பிறக்கிற வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாதுன்ட்டாலும். வெறும் விளங்காதவ என்ன நீ? ஆமா நாத்து, பிறவு பிள்ளை வாடி போய் வீட்டுக்குள்ள போனாலும்.
அதான் அவியலை பற்றி நமக்கு தெரியுமேக்கா. உனக்கு யாருக்கா சொன்னா?
ரம்யா தான் ஃபோன் அடிச்சா. பிறகு இப்படிலாம் நடந்திருக்கேன்னு அவ சொல்லுவாளா? பிறகு இந்த விவரத்தெல்லாம் சிவா தம்பி தான் சொன்னாவே.
சே, என்ன பொம்பளைனே தெரியல. பிள்ளைதாச்சி பிள்ளை ஆசைப்படுறத கூட செய்ய விட மாட்டேங்கா.
அவ வீட்டு வாரிசாமலா?
என்னக்கா பேசுத? அவ வீட்டு வாரிசுனா சிவாவுக்கும் ரம்யாவுக்கும் பிள்ளை இல்லையாங்க? நல்லா பேசுதாளே.
அவளுக்கு தெரியுமா இருக்கும் எங்க போறாவன்னு, அதான் போகக்கூடாதுன்னு அப்படி பேசியிருக்கா. சரி அதை விடுங்க, அவ குணம் நமக்கு தெரிஞ்சது தானே.
இருந்தாலும் எனக்கு ஆத்திரமா வருதுக்கா. எப்படிதான் அந்த வீட்டில் அவையெல்லாம் சமாளிக்காவளோ தெரியல. அந்த பிள்ளையும் இவ்வளோ காலம் சமாளிச்சிருக்காளே, பெரிய விஷயம்தான்.
சரி பத்மா விடு, அவளை பத்தி பேசினா கஞ்சி கூட இறங்காது.
அதுவும் சரிதாங்க்கா.
ஏக்கா
என்ன பெரிய பொண்ணு?
நீ எங்ககிட்ட இருந்து ஏகப்பட்ட விஷயத்த மறைச்சிருக்கியே.
என்ன விஷயத்த மறைச்சிட்டேன்?
ரம்யாக்கா உன்னோட தங்கச்சி பொண்ணுன்னு
அது எனக்கே எப்போ தானே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அன்னைக்கு ரம்யா குழந்தை உண்டாயிருக்கான்னு போயிருந்தோம்ல, அப்போ தானே எனக்கு தெரியும்.
அப்போவே நீ எங்ககிட்ட சொல்லலை?
சந்தேகத்தில் தாண்டி வெளியே வந்தேன். உறுதிப்படுத்தாம உங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும்?
சரிதான்க்கா, சந்தோஷமா இருக்கு. ரம்யாக்காவை அனாதைன்னு சொல்லி சொல்லியே அந்த ஆன்ட்டி ரொம்ப பாடாப்படுத்திட்டாங்க. இப்போ அவங்களால எதுவும் சொல்ல முடியாது. நம்ம இத்தனை பேர் சொந்தம்னு இருக்கோம். இனிமே அந்த ஆன்ட்டி வாய் பேசிடுவாங்களா?
ஆமா பெரிய பொண்ணு,
நீ மட்டும் அந்த இடத்துல சொல்லலைன்னா அவ இன்னும் அப்படிதான் பேசிட்டு இருந்திருப்பா. அவளை வெறும் விளங்காதவானே, என்ன நிலை நிக்கா?
ஆமா பத்மா, அதான் சரியான பதிலடி கொடுத்தீங்களா அண்ணி?
நான் இல்லாம போயிட்டேன்னு பாக்கிறதுக்கு.
அவளாம் மனுஷியாடி, அவ பேச்ச எடுக்க வேண்டாம். ஐயோ பாவம் அந்த அண்ணன் தான் எப்படிதான் இவ்வளோ காலத்தை அவ கூட கழிச்சாரோ தெரியல. ஆமாக்கா, எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. அவ என்ன பொம்பளை, ஆனா அவளோட புருஷனை பாரு. ஆமா பத்மா, அந்த அண்ணனை மாதிரி தான் பிள்ளைகள் ரெண்டும். ஆமாக்கா, தங்கம்லாம் ரெண்டு பயலோடும் பொண்டாட்டியை பேச விட மாட்டேங்காங்களே சிவா தம்பி.
ஆமாக்கா, ஒரு வார்த்தை பேச விட மாட்டாங்க ரம்யாக்காவை.
அதான் நான் பார்த்தேனே. சரிக்கா, சிவா தம்பி தான் அப்படி. ஆனா வினோத் தம்பிக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல, அதுக்குள்ள கட்டிக்க போறவள பேச விட மாட்டேங்காங்க. என்ன வார்த்தை சொன்னாங்க பாத்தியா? ஆமாடி, நானும் கேட்டேன். எனக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுட்டு.
அப்படி என்ன வார்த்தை சொன்னான்?
அதை நான் சொல்லுதேன் அண்ணி.
என்ன சொன்னா நாத்து?
நான் இருக்கிற வரைக்கும் திவ்யாவை மருமகளா ஏத்துக்கிட மாட்டேன்னு சொன்னான். அதுக்கு வினோத் தம்பி என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆ, என்ன சொன்னான்?
அது உங்க விருப்பம், நீங்க இருக்கணுமா இருக்க வேண்டாமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆத்தாடி, இப்படியா பேசணும்?
ஆமா அண்ணி, நான் கம்மியெல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு அவ தான் வேணும், அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ, அவன் தைரியத்துக்கு என்ன கேட்கவா செய்யணும்?
ஆமா பெரிய பொண்ணு, ரொம்ப தைரியம் தான் தம்பிக்கு. ஏமாவா திவ்யாக்கு மட்டும் என்ன, ரொம்ப தைரியமாயிட்டா.
அதான் தெரியுமேக்கா.
என்ன தெரியும்?
அவ தான் தைரியமா ஃபோன்ல பேச ஆரம்பிச்சிட்டால, அதை வச்சு தாங்க சொன்னேன்.
சரி சரி.
அந்த மாப்பிள்ளை ஃபோன் பண்ணுவானாக்கா?
தெரியல பெரிய பொண்ணு, முன்ன ஃபோன் பண்ண மாதிரி இப்போ ஃபோன் பண்றது இல்ல போல.
எப்படி சொல்லுது?
அந்த தம்பி ஃபோன் பண்ணாலே என் மாவா ஏதாவது காரணத்தை சொல்லி போனை நீங்க எடுத்து பேசுங்கன்னு சொல்லுவா. இப்போலாம் அப்படி சொல்றது கிடையாது. ஆனா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஃபோன் பேசுதா. அது வினோத் தம்பி கிட்ட தான் பேசான்னு எனக்கு தெரியும். ஆனாலும் அவகிட்ட போய் கேட்டா கார்த்திகேயன் கிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்றா.
அப்போ அவன் ஃபோன் பண்ணலையா இருக்கும் நிச்சயதார்த்தம் தள்ளி போனதுல இருந்து.
என்ன காரணத்துக்காக தள்ளி வச்சாவலாம்? உனக்கு ஏதாவது தெரியுமா? அவங்க வீட்டுல இருந்து ஏதாவது அதுக்கப்புறம் தகவல் வந்துச்சா? தெரியலடி, ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. சரிடி, அதெல்லாம் விடுங்க. நேற்று திவ்யா ராமகிருஷ்ணாவும் அவன் பொண்டாட்டியும் பார்த்தாலும். எங்க வச்சுக்கா பார்த்தாலும்? நேற்று முத நாள் காலேஜ்னு கோயிலுக்கு போயிட்டு போவோமேனு போயிருக்கா. அப்பவும் கோயிலில் வச்சு தான் பார்த்துருக்கா. அவனும் அவன் பொண்டாட்டி கோயிலுக்கு வந்திருந்தாவளும். ஆ, திவ்யாவை பார்த்தானாமா? ஆமாடி பார்த்தானா. வேற எதுவும் பேசினானாமா? மன்னிப்பு கேட்டானாண்டி.
என்னன்னு சொல்றீங்க? ராமகிருஷ்ணாவா மன்னிப்பு கேட்டான்?
ஆமா நாத்து. சரிக்கா, சந்தோஷம். அவன் பொண்டாட்டி எப்படிக்கா இருக்காளாம் பார்க்கறதுக்கு?
அவதான் அழகா இருப்பாளே, நம்ம தான் பாத்துருக்க மாடி.
எப்போக்கா?
அன்னைக்கு ஒரு நாள் ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணாமலா கோயிலுக்கு போயிருக்கும்போது?
ஆமா,
அன்னைக்கு ஒரு பிள்ளை அவனுக்கு ஏண்டிக்கிட்டு வந்து நின்னா பாரு.
ஆமா, அந்த பிள்ளையாக்கா?
ஆமா பத்மா.
அவ நல்ல பிள்ளையாக்கா இருப்பா.
அவளே தான், அவளை தான் கல்யாணம் பண்ணியிருக்கான்.
அழகு பிள்ளைய தட்டி தூக்கிட்டான் போ.
ஆமா பத்மா, எனக்கும் கேட்டதும் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. திவ்யாக்கு அவகிட்ட பேசிட்டு வர்றதுக்கு மனசே இல்லையா, அவ்வளோ அழகா பேசலாம்.
அவன் பண்ண சட்டெல்லாம் அவளுக்கு தெரியுமாமா?
அதெல்லாம் எல்லாம் தெரியுமா பெரிய பொண்ணு. எங்க வீட்டுல என் மாமியார் வெளியே போனால அது வரைக்கும் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு என்ன காரணத்துக்காக இந்த விட்டு விட்டு வெளியே போனான்னு.
என்னக்கா சொல்லுத?
ஆமா பின்ன, அவ தான் அவனை 15 வருஷமா காதலிச்சிருக்காளே. 15 வருஷமாவா? ஆமா நாத்து.
15 வருஷமா எப்படிக்கா இவனை காதலிச்சா? படிச்ச பிள்ளை மாதிரி வேற இருக்கா, கூறு இல்லையாங்கும் இவனை போய் காதலிச்சிருக்கா?
அப்படிலாம் சொல்லாத பத்மா.
ஏங்கா?
அவனுக்கு என்ன குறை, அவன் ஆள் நல்லா தானே இருக்கான்.
நீ அக்கா எப்படி பேசுத?
அவன் குணம் தானே சரியில்லாம இருந்தான்.
அதானக்கா மெயின்.
அதான் அதை இப்போ சரி பண்ணிட்டாள அவ வந்து. என்ன நீ சொல்றீங்க? ஆமா நாத்து, அந்த பிள்ளை வந்த நாளையில இருந்து அவன் ஒரு மனுஷனா திருந்தி வாழ்தானா. அவளை உள்ளங்கையில தான் வச்சு தாங்குதானா.
இந்த விஷயம் உனக்கு யாருக்கா சொன்னா?
திவ்யா தான் அவ அத்தம்மாவனை பத்தி பெருமையா பேசுதா நேத்து.
ஓஹோ,
அவளே அவனை பத்தி பெருமையா பேசுதாளா? அப்போ அவன் மனுஷனா மாறிட்டான் தான். ஆமா நாத்து, நேற்று காலையிலே கோயிலுக்கு வந்துட்டாங்கிறதுனால அவன் பொண்டாட்டி சாப்பிடாம வந்துட்டாளாம். உடனே கோயில்ல இருந்து வெளியே போவையும் ஹோட்டலுக்கு கூட்டி போயிட்டானாம்ல. ஏன்னா அவ பசி தாங்க மாட்டாளாம்.
ஆஹா, பாத்தியா?
அதுக்கப்புறம் திவ்யாவையும் சாப்பிட கூப்பிட்டுருக்கான். இவன் இங்கேருந்து ஏற்கனவே சாப்பிட்டு தான் போனான். அதான் அவ அவிய கிட்ட வேண்டான்ட்டாளாம். இருந்தாலும் கோயிலுக்கு வெளியே ஒரு காப்பி மட்டும் வாங்கி கொடுத்தானாம். அதுக்கப்புறம் அவள் காலேஜுக்கு நேரம் ஆயிட்டேன்னு அங்கேருந்து அப்படியே போயிட்டாளாம்.
சரிக்கா, அந்த பிள்ளை எதுக்கு மருந்தை குடிச்சாலாம்?
அந்த விவரம் திவ்யா கிட்ட அவ சொல்லலையாம். மருந்தை ஏன் குடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு அது ஒரு பெரிய கதை, அது இன்னொரு நாள் சொல்லுதேன் அப்படின்ட்டாளாம்.
ஓ அப்படியா?
ஆமா நீ அவ தான் 15 வருஷமா அவனை காதலிச்சிருக்காளே. பிறவியா அவன் திவ்யா கிட்ட வந்து வம்பு பண்ணிட்டானே தானா? அதான் நாத்து, அவ 15 வருஷமா காதலிக்கான்னு அவனுக்கு தெரியாதான். வேற எப்பவும் தெரிய வந்ததுதான். அவ விஷத்தை குடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அதான் அவ நம்மளை 15 வருஷமா காதலிச்சிருக்காளேன்னு இவன் அவளை உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டாளே தான். ஜோடி பொருத்தம் பார்க்க அப்படிலாம் இருக்கான். என் மாவா திவ்யா சொன்னான், அவனுக்கு மரியாதை கொடுத்து தானே பேசுதா மாமாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அதான்க்கா பெரியவியெல்லாம் சொல்லியிருக்காவ போல, தறிகட்டு அலைதவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா சரியாகணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா பத்மா, என் மைனிகாரிய பத்தி கேட்டியா?
ஆ சொல்லுக்கா, அவ இன்னும் அப்படிதான் இருக்காளா?
ஆ, அவளுக்கு பிள்ளை தான் முக்கியம். அவ மவனே மாறிட்டாம்னா வேற அவ மாற மாட்டாளாம். என்னன்னு சொல்லுதியே, எங்க அக்காவும் மாறிட்டாளா? ஆமா நாத்து, அந்த பிள்ளையோட அப்பா அம்மா நினைவே வராத அளவுக்குல மருமவளை பாத்துக்கிட்டாலாம். அந்த அளவுக்கு மாறிட்டா? ஆமா நாத்து, பிறகு அந்த வீட்டுல ஒரு கிழவி தான் குடைச்சல் கொடுக்கா அப்படின்னு சொல்லியிருந்திருக்கா.
யார் உன் மாமியாரா?
ஆமா பத்மா, அவியலே தான்.
அவியலை வெளியே வரட்ட வேண்டியதானே?
அவியல வெளியே வரட்டுனா எங்க போவாவே? நேரம் இங்க தானே வருவாவே. அவிய விரட்டாம இருக்கிறதே சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கேனா.
சரிதான்க்கா.